ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். கற்பத்தை ரட்சித்து காத்தருளும் karpagarachambigai திருக்கோயிலை பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எனக்குமே இதில் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோயிலோட வரலாறை பார்த்துட்டு வந்துடலாம். கோயில் வந்து திருக்கருக்காவூரில் இருக்குங்க. அதாவது தஞ்சாவூர் டு கும்பகோணம் போகிற வழியில் பாபநாசம் பக்கத்தில் திருக்கருக்காவூருங்கிற பிளேஸில் இருக்குது. அந்த ஊரோட நேமே பாருங்களேன், thirukarukavur, கருக்காவூர், கருவை காக்கும் ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உள்ள அம்பாள் நேம் வந்து karpagarachambigai, அதாவது கற்பத்தை ரட்சித்து காக்கும் அம்பிகை அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் ரெண்டு முனிவர்கள் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு ஒரு தம்பதியும் வாழ்ந்து வராங்க. அவங்களுக்கு வந்து என்ன தான் முனிவர்களுக்கு சேவகம் பண்ணாலும் நம்மளுக்கு குழந்தை இல்லைங்கிற மாதிரி ஒரு வருத்தமும் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் வந்து இது மாதிரி திருக்கருக்காவூரில் இருக்க அப்பனையும் அம்பாளையும் நெய்யால் படிமுழுகி வணங்கி வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த தம்பதியும் போய் வணங்கி வராங்க. அதே மாதிரி குழந்தை வரமும் கிடைக்குது. இடையில ஒரு முனிவர் வந்து அவங்க தம்பதியோட குடிலில் வந்து ரொம்ப பசியோடு சாப்பாடு கேட்குறாங்க. கொஞ்சம் தாமதமானதுனால உங்கள் கர்ப்பம் கலையணும்னு அந்த முனிவர் சாபம் விட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த தம்பதிகள் வந்து மறுபடியும் திருக்கருக்காவூரில் அப்பனையும் அம்பாளையும் போய் வழிபட்டப்ப கலைந்த கர்ப்பத்தை ஒரு குடத்துல வச்சு முழு உருவாக்கி வந்து அம்பாள் வந்து அந்த தம்பதியருக்கு கொடுக்குறாங்க. அப்போது அந்த தம்பதிகள் வந்து அம்பாள்கிட்ட ஒரு வரம் வாங்குறாங்க. என்னை போல் குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்கு நீங்கள் வந்து அருள் பாலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னமும் அந்த இடத்துல நின்று அருள் பாலிக்கிறதா அங்கே ஊரில் ஊர் மக்கள்லாம் நம்புகிறாங்க. அவ்வளோதாங்க, இதோட வரலாறு அவ்வளோதான். என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, இது மாதிரி எங்கள் ரிலேட்டிவ்லையும் ஒருத்தவங்க அவங்க வெளியில் இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி போய் தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நாங்களும் போய் நெய் வாங்கி சாப்பிட்டோம். அதாவது ஒரு குட்டி பாட்டில் நெய் கொடுப்பாங்க. அது நம்ம அரை லிட்டர் நெய்யில் கலந்து சாப்பிட்ணும். நான் மொதல் வாட்டி சாப்பிடும்போது ஏனோ தானோன்னு இப்போ சாப்பிட்றது 2 நாள் விட்டுட்டு ஒரு வாரம் விட்டுட்டு அப்படி இப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். மறுபடியும் இதை மறுபடியும் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் வாங்கி சாப்பிட்டோங்க. இது மாதிரி நெக்ஸ்ட் மந்தே கன்சீவ் ஆகிட்டேன். அதை விட்டு நாங்கள் போனப்போ பார்த்தா நிறைய வேறு வேறு மாநிலங்கள்லாம் வந்திருந்தாங்க. ஏன் முஸ்லீம்ஸ்லாம் வந்திருந்தாங்க. முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. அதை விட்டு குழந்த பிறந்ததுக்கப்புறம் நேர்த்திக்கடனாக குழந்தையோட வெயிட்டுக்கு ஏற்றபடி நம்மளால் முடிஞ்ச மாதிரி நெய், ஏன் நாங்கள் போனப்போ சில்வர் காயின்லாம் கூட வச்சு இது பண்ணியிருந்தாங்க. சில்வரு, நெய், ஃப்ரூட்ஸு, நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நேர்த்திக்கடன் பண்ணி துலாபாரம் பண்ணி முடிச்சிடலாங்க. அதை விட்டு தங்க தொட்டில்லையும் குழந்தைய வச்சு.
விடுங்க விடுங்க.